இப்போ சிறுதானியத்தில் ஒன்று இது வந்து சாம்பை அரிசிப்பா. இந்த சாம்பை அரிசியை வச்சு தான் அம்மா வந்து உங்களுக்கு ஒரு அருமையான வெயிட் லாஸ் புட்டு செஞ்சு காட்டுறேன். இப்போ ஒரு நூற்றி இருபத்தஞ்சு கிராம் சாம்பை அரிசி எடுத்திருக்கேன், ஒரு கப்பு அளவு. இதை வந்து பவுலில் போட்டுக்கிடுவோம். இந்த இதில் நம்ம இது வந்து பச்சரிசி பச்சரிசி ஒரு மூணு ஸ்பூன் போட்டுக்கிடுவோம். இது தண்ணி ஊற்றி நல்லா ரெண்டு மூணு தடவை கழுவிட்டு கொண்டு வரேன். சாம்பை அரிசியை கழுவியாச்சு. இப்போ தண்ணி ஊற்றி ஒரு அரை மணி நேரத்துக்கு நல்லா ஊற விட்டுருவோம். ஒரு அரை மணி நேரம் நல்லா ஊறட்டும். இப்போ அம்மா வந்து சுண்டல் எடுத்திருக்கேன். சுண்டல் வந்து இது ப்ரௌன் சுண்டல். இதில் வந்து அம்மா தண்ணி ஊற்றி நல்லா ஊற வச்சுருக்கேன். இப்போ இதை வந்து குக்கர் கடாயில் போட்டுக்கிடுவோம். இப்போ கொஞ்சம் தண்ணி ஊற்றிக்கிடுவோம். இப்போ சுண்டலுக்கு தகுந்த உப்பு போட்டுக்கிடுவோம். இப்போ மூடி போட்டுருவோம். இப்போ வந்து ரெண்டு விசில் ஹைலையும் ஒரு விசில் ஸ்லோவில் வச்சு வேக விடுவோம். இப்போ கடாய் வச்சுருக்கேன். கடாய் சூடாயிருச்சு. ஒரு அரை டீஸ்பூன் நல்லெண்ணெய் விட்டுக்குருவோம். ஒரு கால் டீஸ்பூன் பெருஞ்சீரகம் போட்டுக்குருவோம். ஒரு கால் டீஸ்பூன் சீரகம் போட்டுக்குருவோம். பல்பூண்டுப்பா, பல்பூண்டு ரெண்டு எடுத்திருக்கேன். இதை பொடியாக நறுக்கியிருக்கேன். இதை இதில் போட்டுக்குருவோம். இப்போ இஞ்சி கொஞ்சம் இதில் துருவி போட்டுக்குருவோம். இஞ்சி கொஞ்சம் துருவி போட்டாச்சு. இதை வந்து கொஞ்சம் லைட்டாக வதக்கிக்கிடுவோம். ஒரு மீடியமான வெங்காயம் எடுத்திருக்கேன். இந்த வெங்காயத்தை பொடிசாக நறுக்கியிருக்கேன். இதை இதில் போட்டுக்குருவோம். பச்சை மிளகா ஒரு பச்சை மிளகா கிள்ளி போட்டுக்குருவோம்ப்பா. இதை எல்லாத்தையும் நல்லா வதக்கிக்கிடுவோம். இப்போ ஒரு தக்காளி எடுத்திருக்கேன், மீடியமான தக்காளி. இதையும் நறுக்கி போட்டுக்குருவோம். நல்லா பொடியாக நறுக்கி போட்டுக்குருவோம். நல்லா வதக்கிடுவோம். கொஞ்சம் லைட்டாக உப்பு போட்டுக்குருவோம். அப்போ ஒரு அரை டீஸ்பூன் மல்லிப்பொடி போட்டுக்குருவோம். ஒரு கால் டீஸ்பூன் மிளகாப்பொடி போட்டுக்குருவோம். கொஞ்சமாக மஞ்சள் பொடி போட்டுக்குருவோம். இதை நல்லா வதக்கிக்கிடுவோம். இப்போ கொஞ்சமாக தண்ணி தெளித்து தக்காளியையும் வெங்காயத்தையும் கொஞ்சம் நல்லா வேக விடுவோம். மூடி போட்டுடுவோம். மூடி போட்டு ஒரு அஞ்சு நிமிஷத்துக்கு அடுப்பை சிம்மில் வச்சு வேக விடுவோம். மசாலோடைய பச்சை வாடையும் போயிடும். இப்போ அஞ்சு நிமிஷம் நம்ம மசாலா வேக விட்டுருந்தோம். இப்போ மூடியை ஓப்பன் பண்ணுவோம். ஃபுல்லாக நல்லா வத்திருச்சு. நல்லா கொஞ்சம் வெங்காயம் இதெல்லாம் நல்லா வதங்கிருச்சு. இப்போ நம்ம சுண்டலை வேக வச்சுருந்தோம். நல்லா விசில் அடங்கிருச்சு. இப்போ ஓப்பன் பண்ணுவோம்.
சுண்டல் நல்லா வெந்துருச்சுப்பா. நம்ம வேக வச்சிருந்த சுண்டலை இதில் கொட்டிக்கிடுவோம். மசாலில் நல்லா இதை மிக்ஸ் பண்ணிக்கிடுவோம். இப்போ ஒரு ஸ்பூன் தேங்காய் போட்டுக்கிடுவோம். ஒரு ஆறு பீஸு முந்திரி பருப்பு அம்மா தண்ணியில் ஊற வச்சுருந்தேன், இதை இதில் போட்டுக்கிறோம். இதை வந்து உங்களுக்கு மிக்சியில் அரைச்சி கொண்டு வரேன். இப்போ அம்மா வந்து சாம்பை அரிசியை ஊற வச்சுருந்தேன். இப்போ நல்லா ஊறிடுச்சு. இப்போ ஒயிட் கலர் துணி எடுத்துக்கிடுவோம். ஒரு மெல்லிசான துணி எடுத்துக்கிடுவோம். இப்போ வந்து இந்த இதில் ஊற்றிடுவோம். இதை தண்ணியை நல்லா நிறுத்தணும்ப்பா. இப்போப்பா அம்மா வந்து ஸ்டீமர் எடுத்திருக்கேன். ஸ்டீமருக்குள்ளே வாழை இலையை வச்சுருக்கேன். வாழை இலையை வச்சுருக்கேன். ஊற வச்சுருந்த சாம்பை அரிசி வந்து இந்த இது இந்த வாழை இலையில நம்ம போட்டுருவோம். இப்போ நம்ம இலைக்குள்ளே சாம்பை அரிசியை நம்ம உள்ளே நம்ம வச்சாச்சு. இப்போ இதே இதில் ஒரு இலையை வச்சு இதை மூடிடுவோம். சாம்பை அரிசியை நம்ம வந்து வாழை இலைக்குள்ளே வச்சு வேக வைக்க போகிறோம். வாழை இலையுடைய ஃப்ளேவரும் நல்லாயிருக்கும், வாழை இலையுடைய சத்துக்களும் நம்ம உடம்புக்கு தேவைப்படும். இப்போ ஸ்டீமர் ஸ்டீமர் பாத்திரத்தில் தண்ணி கொதிச்சுக்கிட்டு இருக்கு. இப்போ நம்ம வந்து வாழை இலைக்குள்ளே சாம்பை அரிசியை வச்சுருக்கோம். இதை வந்து உள்ளே இறக்கிடுவோம். மூடி போட்டுருவோம். மூடி போட்டு ஒரு பதினஞ்சு நிமிஷத்துக்கு மீடியத்தில் வச்சு வேக விடுவோம். இப்போ கொஞ்சம் தண்ணி ஊற்றி நம்ம வேக விட்டுருந்தோம்ப்பா. ஒரு கால் டீஸ்பூன் கரம் மசாலா போட்டுக்கிடுவோம். இப்போ நம்ம தேங்காவையும் முந்திரி பருப்பையும் அரைச்சி வச்சுருந்தோம் இல்லையா, அரைச்சி கொண்டு வந்திருக்கேன். இதையும் இதில் ஊற்றிக்கிடுவோம். இப்போ கொஞ்சமாக தண்ணி ஊற்றிக்கிடுவோம். இப்போ எல்லாத்தையும் நல்லா மிக்ஸ் பண்ணிடுவோம். இப்போ கொதிச்சுக்கிட்டு வருது. கொஞ்சம் மல்லி இலையை போட்டுக்கிடுவோம். கட் பண்ணி போட்டுக்கிடுவோம். எல்லாத்தையும் நல்லா மிக்ஸ் பண்ணிக்கிடுவோம். இப்போ கேஸ் ஆஃப் பண்ணிடுவோம்ப்பா. இப்போ ரெண்டு நிமிஷத்துக்கு நம்ம மூடி போட்டு தம்மில் வச்சுருவோம். நல்லா செட் ஆகிக்கிறோம். இப்போ ரெண்டு நிமிஷம் தம்மில் வச்சுருந்தோம். இப்போ ஓப்பன் பண்ணியிருக்கோம். இப்போ இதை வந்து பவுலில் மாற்றிக்கிறோம். நல்லா கம கமன்னு நல்ல மணம்ப்பா, ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். இது பவுலில் மாற்றிக்கிறோம். இப்போ நம்ம இருபது நிமிஷம் அடுப்பை வந்து ஸ்லோவில் வச்சு வேக விட்டுருந்தோம். ஓப்பன் பண்ணுவோம்.
நல்லா அரை வேக்காடு நல்லா வெந்துருச்சுப்பா. நல்லா பொழு பொழுன்னு ஒரு பிளேட்டில் மாற்றிக்கிடுவோம். மாற்றிட்டு நல்லா ஆற விடணும். இதை வந்துப்பா பிளேட்டில் கொட்டிக்கிடுவோம். அப்பா இது வந்து கொஞ்சம் சூடாக இருக்குது. நம்ம வந்து இதை வந்து கொஞ்சம் நேரத்துக்கு ஆற விடுவோம். ஆற விட்டவுடனே உங்களுக்கு காமிக்கிறேன். நல்லா ஆறிடுச்சு. இதை வந்து நம்ம மிக்சி ஜாரில் போட்டுக்கிடுவோம். இதை உங்களுக்கு மிக்சியில் பொடியாக்கி கொண்டு வரேன். அப்பா அம்மா வந்து மிக்சியில் அடித்தாச்சு. இந்த பதத்துக்கு இருக்கணும். இந்த பாருங்க, நல்லா அடிச்சிருக்கு பாருங்க. புட்டு மாவு பதத்துக்கு இப்போ நம்ம அடிச்சாச்சு. இப்போ இதை வந்து பிளேட்டில் கொட்டிக்கிடுவோம். புட்டு மாவுக்கு தேவையான அளவுக்கு உப்பு போட்டுக்கிடுவோம் லைட்டாக. இப்போ இது எல்லாத்தையும் நல்லா மிக்ஸ் பண்ணிக்கிடுவோம். இப்போ கொஞ்சமாக லைட்டாக தண்ணி ஊற்றிக்கிடுவோம். தண்ணி துளிச்சுக்கிடுவோம். தண்ணியை வந்து அப்படியே ஊற்றிடக்கூடாது. புட்டு மாவு பதத்துக்கு நம்ம வந்து பிசைகிறதுக்கு தேவையான அளவுக்கு கொஞ்சமாக தண்ணி ஊற்றிக்கிறணும். நல்லா அப்படி பொழு பொழுன்னு இருக்கணும். இப்போ நம்ம பிடிச்சோம்னா இந்த மாதிரி குளக்கட்டை மாதிரி இப்படி பிடிக்கணும். பிடிச்சோம்னா தான் நம்மளுக்கு வந்து கரெக்டான தண்ணி பதம் சேர்ந்துருக்குன்னு அர்த்தம். இப்போ அம்மா வந்துப்பா புட்டு குழா எடுத்திருக்கேன். இந்த மாதிரி உங்கள் வீட்டில் புட்டு குழா இருந்துச்சுன்னா எடுத்துக்கோங்க. உள்ளே ஒரு பிளேட் இருக்கும். இந்த பிளேட்டை வந்து ஒட்டை ஒட்டையாக வேகிறதுக்காண்டி பிளேட் இருக்கும். இதை இதில் போட்டுக்குருவோம். இப்போ வந்து தேங்காய் துருவி வச்சுருக்கேன் கொஞ்சம். இப்போ நம்ம கொஞ்சம் வந்து இதில் போட்டுக்குருவோம், உள்ளே போட்டுக்குருவோம். தேங்காயில் நம்ம உடம்புக்கு தேவையான நல்ல கொழுப்புக்கள் இருக்குப்பா. அதனால் உடம்புக்கு ரொம்ப நல்லது. இப்போ நம்ம ரெடி பண்ணியிருக்க சாம்பாய் அரிசி புட்டு மாவை இந்த குழாயில் போட்டுக்குருவோம். புட்டு குழாயில் மேலே கொஞ்சம் தேங்காய் போச்சுக்குருவோம். இப்போ மூடி போட்டுருவோம்ப்பா. குக்கர் வச்சுருக்கேன். தண்ணி நல்லா கொதிச்சுக்கிட்டு வருது. இப்போ மூடி போட்டுருவோம். இப்போ குக்கருடைய விசில் வரும் இல்லையா, அந்த துவாரத்துல இருந்து பாருங்க நல்லா கொதிச்சு தண்ணி ஆவியாக வருது. இப்போ இந்த உடைய துவாரத்துலையும் இந்த குக்கருடைய குழாயிலையும் இது வச்சுட்டோம்னா நம்மளுக்கு ஒரு பத்து பதினஞ்சு பத்து நிமிஷத்துல நம்மளுக்கு வெந்துடும். புட்டு வெந்துடும், குழா புட்டு வெந்துடும்.
இப்போ நம்ம ஒரு பத்து நிமிஷத்துக்கு சாம்பை அரிசி புட்டை வேக விடுவோம். இப்போ பத்து நிமிஷம் நல்லா வேக விட்டுட்டோம். இப்போ கேஸ் ஆஃப் பண்ணிடுவோம். இப்போ நம்ம புட்டு குழாயை எடுத்துருவோம். இப்போ ஓப்பன் பண்ணுவோம். நல்லா ஒரு மணம்பா. இப்போ ஒரு இப்படி மாதிரி நம்ம சினிக்கடியை வச்சு பின்னாடி பேக்கில் இந்த பேக்கில் இது தள்ளுனோம்னா உங்களுக்கு புட்டு வெளியே வந்துடும். அவ்வளோதான்ப்பா, சிறுதானிய சாம்பை அரிசி புட்டு ரெடி ஆயிடுச்சு. எவ்வளோ அழகா எவ்வளவு அழகாக நல்லா வீட்டிலே நம்மளுக்கு சிறுதானியம் இருந்தால் போதும், இந்த மாதிரி நம்ம செஞ்சிடலாம். புட்டுக்கு தொட்டு சாப்பிட்றதுக்கு நம்ம சுண்டல் கிரேவி வச்சுருக்கோம். இதில் ஊற்றி நம்ம சாப்பிட்டோம்னா அவ்வளோ அருமையாக இருக்கும். அவ்வளோதான்ப்பா, வெயிட் லாஸ் சாம்பை அரிசி புட்டு ரெடி ஆயிருச்சு. இந்த மாதிரி நம்ம சாப்பிட்டோம்னா உடம்புக்கு ரொம்ப நல்லது. வெயிட் லாஸ்க்கும் நல்லா ஹெல்ப் பண்ணும். நம்ம உடம்புல அதிக வெயிட் உழுவாது, வெயிட்டை நல்லா குறைக்கக்கூடியது இந்த சாம்பை அரிசி புட்டு. அதிக நேரம் பசிக்காதப்பா, நல்லா பசி தாங்கும். இந்த புட்டுக்கும் இந்த சுண்டல் கிரேவிக்கும் ரொம்ப அட்டகாசமாக இருக்கும்ப்பா. அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்குது சுண்டல் கிரேவி. வெயிட் லாஸில் இருக்கிறவங்க, டயட்டில் இருக்கிறவங்க, சுகர் பேஷண்ட், சின்ன பிள்ளையிலேருந்து பெரியவங்க வரைங்க எல்லாருமே சாப்பிடலாம்ப்பா. ரொம்ப அருமையான டிஷ் இது. மார்னிங் பிரேக்ஃபாஸ்ட்டுக்கும் எடுத்துக்கலாம், டின்னருக்கும் எடுத்துக்கலாம். இது உங்கள் வீட்டில் செஞ்சு பாருங்கள். அம்மாவுக்கு லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.